ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மணவாள மாமுனிகள் அருளி செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி முப்பத்தி ஆறாவது பாசுரம். இது நாம் இப்பொழுது பார்த்த நம்மாழ்வார் திருவாய்மொழியின் நாலாம் பத்து ஆறாம் திருவாய்மொழியின் சாரம். தீர்ப்பாரயாமினின்னு ஆரம்பிச்சது பாருங்க, அந்த பதிகத்தின் சாரம் இந்த திருவாய்மொழி நூற்றந்தாதி. பாசுரம் எப்படி இருக்கு? தீர்ப்பாரிலாத மயல் தீர கலந்தமால் ஊர்பாதுமின்றி உடன் பிரிய நேர்க்க அறிவழிந்து உற்றாருமறக் கலங்க பேர் கேட்டு அறிவு பெற்றான் மாறன் சீலம். தீர்ப்பாரிலாத மயல் தீர கலந்தமால் ஓர்பாதும் இன்றி உடன் பிரிய நேர்க்க அறிவழிந்து உற்றாருமறக் கலங்க பேறு கேட்டு அறிவு பெற்றான் மாறன் சீலம். தீர்ப்பாரிலாத மயல் தீர, யார் தீர்ப்பான்னு தெரியாது, அப்படிப்பட்ட மயல் மயக்கத்தை தீரும்படியாக, அதான் தீர்ப்பாரிலாத மயல் தீர, யார் தீர்க்க போகிறா இந்த பெண்ணினுடைய காதலை, பெண்ணுடைய மயக்கத்தை அப்படின்னு இருக்கிற நிலைமையில அது தீரும்படியாக கலந்தமால் பெருமாள் வந்து சேர்ந்துட்டார் அந்த பெண்ணோட. அதனால் தீர்ந்து போயிட்டு அந்த மயக்கம். ஓர் பாதுமின்றி உடன் பிரிய, ஓர் பாது மேற்கொண்டு ஒன்றும் யோஜனை பண்ணாமல் கான்சிக்வன்சஸ் என்ன போகிறது அப்படின்னு யோஜனை பண்ணாமல் ஒரு காரியம் பண்ணுறோம், அதனுடைய ஆஃப்டர் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு பார்க்காமங்கிறது தான் ஓர்பாதும். அதுவும் ஓர்பாது, ஒரு யோஜனையும் இல்லாமல் அவன் பிரிந்து போய்விட்டான். பெண்ணின் மயக்கம் தீர பெருமான் கலந்தான், திடீர்னு வேறு எந்த யோஜனையும் பண்ணாமல் பிரிந்தும் போய்விட்டான். இப்போ நேர்க்க அறிவிழந்து, அதனுடைய காரணமான இந்த பெண் அறிவிழந்து ஒரு பைத்தியம் போல இருக்கான்னு புரிஞ்சுக்கணும். உற்றாறு மரக்கலங்க, உற்றார்களும் கலங்கும்படியாக இந்த பெண் நேர்க்க அறிவழிந்து காண் இருக்கிறாள் இப்பொழுது. அப்பொழுது பேரு கேட்டு அறிவு பெற்றான் மாறன் சீலம். அப்பொழுது பேர் கேட்டு அந்த எம்பெருமானுடைய பெயர்களை கேட்டு தெளிவு பெற்றான், அறிவு பெற்றான். அப்படின்னா பழைய மாதிரி ஆயிட்டார் மாறன். சீலம் பேர் கேட்டு, சீலம் பேர் கேட்டு, சிறந்த பெயர்களை கேட்டு, பெருமானுடைய சீலத்தை பேசுகின்ற பெயர்களை கேட்டு, பெருமானுடைய குணங்களை சொல்கின்ற பெயர்களை கேட்டு நம்மாழ்வாருக்கு அறிவு வந்து விட்டது, தெளிந்து தெளிவு பெற்று விட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக தான் இதான் இந்த நம்மாழ்வார் திருவாய்மொழியின் நாலாம் பத்தின் ஆறாம் திருவாய்மொழியின் சாரம். திருப்பி படிக்கலாமா? தீர்ப்பாரிலாத மயல் தீர கலந்தமால் ஊர்பாதும் இன்றி உடன் பிரிய நேர்க்க அறிவிழந்து உற்றாறு மறக்கலங்க பேறு கேட்டு அறிவு பெற்றான் மாறன் சீலம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.